Hi, hello all, welcome to M Class Cars. நம்ம இன்னைக்கு என்ன வெஹிக்கிள் பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஒரு Ford EcoSport தாங்க பார்க்க போகிறோம். இது ஒரு 2016 model, single owner vehicle, diesel vehicle. Just 89,000 kilometers தான் டிரைவ் ஆயிருக்கு. இந்த 89,000மே ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. வெஹிக்கிளோட எக்ஸ்டீரியர்ஸ் அண்ட் இன்டீரியர்ஸ் பார்க்கலாம் வாங்க. எக்ஸ்டீரியர்ஸ்னு பார்த்தீங்கன்னா வந்து எந்த வித டென்ட், ஸ்கிராச், ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் எதுவுமே கிடையாது. மொத்தமாகவே வெஹிக்கிள் வந்து ஒரு ஃப்ளாலெஸ் கண்டிஷனில் இருக்குது. நாலு வீல்ஸுமே வந்து அலாய் வீல்ஸ் வந்துடும், டிஸ்க் பிரேக்ஸோட வந்துடும். அண்ட் ரியர் வைப்பர் அண்ட் டிஃபாகரோட வந்துருங்க. வெஹிக்கிளோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு பார்த்தீங்கன்னா TN 73 M 1300. அது ஒரு ஃபேன்சி நம்பர் வெஹிக்கிள் தாங்க. எக்ஸ்டீரியர்ஸ் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம இன்டீரியர்ஸ் பார்க்கலாம் வாங்க. ஸோ இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து கீலெஸ் என்ட்ரி வந்துருங்க. இன்டீரியர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலுமே பவர் விண்டோஸ் வந்துடும். தென் வந்து mirror adjustable seats, mirror adjustables வந்துடும். அண்ட் 6 ஏர் பேக்ஸ் வந்துருங்க. டைட்டானியம் ப்ளஸ்ன்றதுனால 6 ஏர் பேக் வரும். ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வரும். தென் வந்து புஷ் பட்டன் ஸ்டார்ட்ஸ், புஷ் பட்டன் ஸ்டார்ட்டோட வந்துடும். அண்ட் ஸ்டேரிங் மவுண்டட் கண்ட்ரோல்ஸ் எல்லாம் வந்துடும். இது ஒரு 5 speed manual gear box தாங்க. சீட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே வந்து ஒரு லெதர் சீட் கவர்ஸ், ஒரு ப்ரீமியமான ஃபினிஷில் இருக்குது. வெஹிக்கிள் மொத்தமாகவே ஃப்ளாலெஸ் கண்டிஷன் இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும். மற்ற டீட்டெயில்ஸ் பார்க்கலாம் வாங்க. ஸோ வெஹிக்கிளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. Ford EcoSport Titanium Plus, 2016 model, single owner vehicle, just 89,000 kilometers drive ஆனது. ஒரு டீசல் வேரியன்ட் காரு. இன்சூரன்ஸ் லைவ்ல தாங்க இருக்குது. ஸோ இன்டீரியர், எக்ஸ்டீரியர்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஒரு 5 லேக் பட்ஜெட்டில் கார் தேடுறவங்களுக்கு இந்த வெஹிக்கிள் வந்து சூட்டபுளாக இருக்கும். மற்ற டீட்டெயில்ஸ் வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிங்க. அப்போ தான் வந்து நம்ம இதுக்கப்புறம் போடுற குவாலிட்டியான வெஹிக்கிள் வீடியோ அப்டேட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வரும். Thank you, thank you so much for watching.